அடுத்தவருக்கு திறம் கூட்டும் பேச்சினியாரை அழைக்கிறேன். நெஞ்சில் உரமேற்றும் செல்வந்தாளை அழைக்கிறேன். கடவுள் முகங்காட்டும் மணிமுகுடத்தை அழைக்கிறேன். இறைமை நிலையாத்து இறைமை நிலையாத்து யாத்து இம்மில் ஒளியேற்றும் அறிவுச்செம்மல் முனைவர் மற்றும் மின்பொறியாளர் தமிழ் திரு ஜெகதீஸ்வரி அவர்களை பெண்களே அதிக மனவலிமை உள்ளவர்கள் என்று பேச அழைக்கிறேன். இப்ப வாங்கடா பாக்குறேன். ஆனா பரவாயில்ல, ஆண்களேன்னு பேச ஒரே ஒரு பெண் பாராட்டணும்ல சுபாவை. மகிழ்ச்சி பேச.
தாய்க்கும் தமிழுக்கும் முதல் வணக்கம். அவையில் இருக்கும் நடுவர் உள்ளிட்ட இரு அணியினருக்கும் எதிரே அமர்ந்திருக்கும் செந்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தையும் தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் கோரி என் உரையை தொடங்குகிறேன். நடுவர் அவர்களே, பெண்களுக்கு பெண்களே எதிரி என்பார்கள். அதை நிரூபித்து அமர்ந்த சுபாவிலிருந்தே நான் தொடங்குகிறேன். என் ஃப்ரெண்டுகிட்ட போய் சொன்னேன், நான் ஒரு கம்பெனியில் 6 வருஷமா வேலை பார்க்குறேன்.
தெய்வம் அவங்க, தெய்வம் எங்களுக்காக சாமி. இல்ல, அப்புறம் வீட்டுக்காரர் பிடிச்சிருவாரு.
என் ஃப்ரெண்டுகிட்ட போய் சொன்னேன், ஒரு கம்பெனியில் 6 வருஷமா வேலை பார்க்குறேன். என் செக்ஷன்ல நான் மட்டும்தான் லேடி. அவன் அவன் திட்டி தள்ளிட்டு போறான், புலம்பி தள்ளி தள்ளுற ஆள் இல்லைன்னு. இப்போ அவ சொன்னா, கடவுளுக்கு நன்றி சொல்லிக்க, சந்தோஷப்பட்டுக்க. இப்போ ஏன்னு ஒத்த பொம்பளை இருந்தா அவனை ஒத்த வருஷத்துல வெளியே தள்ளி இருப்பான்னா. அப்ப எனக்கு புரியல. ஆனா இப்ப புரியுது அவங்க பேசுனதுல இருந்து. உங்களுக்கு புரியலல்ல? விளக்குறேன். ஒரு பாட்டில்ல 10 நண்டை பிடிச்சு போட்டுட்டு ஒரு கடற்கரை ஓரத்துல கொண்டு பாட்டில் மூடியை திறந்து வச்சிருங்க. சொல்லுங்க, அந்த நண்டை நீ போய் பழச்சிக்கணும். ஒத்த நண்டு கூட வெளியே வராது. ஒரு நண்டு ஒரு காலை எடுத்து மேல வச்சா கீழே இருந்து 2 நண்டு காலை கீழே எடுத்து போட்டுரும். அப்படிதாங்க இப்படி இருக்காங்க இந்த சுபாவுங்க. நடுவர் அவர்களே, இந்த மாதிரி பெண்கள் இருக்கும் வரை பெண்களின் மன வலிமையை பறைசாற்ற எங்களை மாதிரி பெண்கள் போராடத்தான் வேண்டியுள்ளது. நிலாவை காட்டி குழந்தைக்கு சோறு ஊட்டிய பெண்கள் இன்று அந்த நிலாவிற்கே போய் தன் குழந்தைக்கு சோறு ஊட்டும் அளவிற்கு வளர்ந்து விட்டார்கள். அந்த வலிமையை பாராட்டாம அவ என்னமா புடவை கட்டியிருக்கா, என்னமா மேக்கப் போட்டிருக்கா, அதையும் தாண்டி நகை போட்டிருக்கா, நகை உடையாம வச்சிருக்கா, ஏம்மா உங்க வயித்தெரிச்சலை இப்படி கொட்டி தள்ளுறீங்க?
இப்ப நான் பெண்களை பத்தி சொல்றேன் சார். அன்னைக்கு வந்து நிலவை கட்டி தான் சோறு ஊட்டினா, இன்னைக்கு அந்த நிலவுக்கே போயிட்டு வந்தாளா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா பாராட்டு.
நீங்க வாய்ப்பு மொத பெண்களுக்கு கொடுத்திருந்தா அவ அன்னைக்கே சாதிச்சிருப்பா. நீங்க லேட்டா கொடுத்தனால அவ லேட்டா போனா.
கண்டிப்பா கண்டிப்பா நிரூபிச்சிட்டாங்கல்ல, நிரூபிச்சிட்டாங்க.
நடுவர் அவர்களே, ரெண்டு பேரும் ஷீலாவை பத்தி அப்படி இப்படி பேசுறாங்களே, அவங்க அவங்க வீட்டு வேலையும் பார்த்துட்டு, மேனேஜரை திட்டு வாங்கி அவங்க ஆபீஸ் வேலையும் பார்த்துட்டு, இது போதாதுன்னு உங்க மன்ற வேலைக்கும் ஒரு பொறுப்பை எடுத்துட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியை நடத்தும் போது அவங்க மண்டையை பிச்சுக்கிட்டு.
அப்ப இங்க என்ன யோசிக்கணும், அவரோட கணவருக்கு எவ்வளவு மன வலிமை இருக்கும்.
சார் முடிக்கட்டும், அதுக்கப்புறம் சொல்லுங்க.
இவ்வளவுக்கு காலையில அவங்களுக்கு மேக்கப் போட்டு விட்டு கை வலிக்க வீடியோ எடுத்துக்கிட்டு அவர் கருத்து போயிட்டாரு கடைசியா.
ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் ஒவ்வொருத்தங்களுக்காக கால் பண்ணி, நீங்க இதை பண்ணுவீங்களா, நீங்க அதை பண்ணுவீங்களா, உங்களுக்கு குழந்தை இப்படி பண்ணுங்க இப்படி பண்ண மோட்டிவேட் பண்ணா அங்கிருந்து பதில் ஒரு என்ன தெரியுமா, கொஞ்சம் கழிச்சு சொல்லட்டுமா, ஒரு 2 நாள் எடுத்துக்கட்டுமா, ஐயோயோ இந்த வாரம் நாங்க ரொம்ப பிஸிங்க, இந்த மாதிரி உங்க பதில்களை எல்லாம் கேட்டு மன வலிமையோட தாங்கிக்கிட்டு ஒவ்வொரு மாசம் உங்களுக்கு ப்ரோக்ராம் கொடுக்குறாங்கன்னா அந்த மன வலிமையை பாராட்டாம மேக்கப் போட்டிருக்காங்க, வர லேட் ஆயிடுச்சா, என்னம்மா இது.
அப்ப பேசிட்டு இருக்கும்போது சட்டி சத்தம் கேக்குது, அவர் கிச்சன்ல நின்றுட்டு இருந்தாரு.
அப்புறம் சுபா சொல்றாங்க, என்ன நடந்தாலும் தூக்கி போட்டு இந்த ஆம்பளைங்க கெத்தா போயிருவானுங்களாமா. எங்க ஊர்ல ஒருத்தன் இப்படிதான் முதலாளி திட்டான்னு வெளியே தெரியாம இருக்கிறதுக்கு பொண்டாட்டிட்ட கெத்தா போனானா. போய் சொன்னானா, சரோஜா சரோஜா, நான் இது வரைக்கும் உனக்கு ஒண்ணுமே பண்ணதில்ல, இப்ப சொல்லு, தாஜ்மஹால கெட்டவா வசந்த மாளிகைய கெட்டவான்னு. அந்த அம்மா சொல்லிச்சான், யோ உளுந்து கிடக்குற வேட்டிய முத ஒழுங்கா கட்டியா, நாளைக்கு குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், போன் பில்லு கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், எப்படி கட்ட நான் யோசிச்சுட்டு இருக்கேன், நீ என்ன கட்டலாம்னு யோசிக்க, அதை முத போய் கட்டுறதுக்குள்ள வழிய பாருயான்னு சொல்லிச்சோம். இதுதாங்க உங்க மன வலிமை. அப்புறம் என்ன சொன்னா, அது சமைக்கிறதெல்லாம் ஆண்கள் தான் சமைப்பாங்களாமா, ஜென்ரலா சொல்றாங்க. அது சாம்பார்ல தண்ணியை ஊத்தி மேனேஜ் பண்ணிடுவாங்களாமா, மோரை தயிராக்கிடுவாங்களாம். நான் அதான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த சமையல் செய்யற எந்த சமையல்காரனோ இல்ல ஹோட்டல்ல சமைக்கிற எந்த ஒரு சமையல்காரனோ அவன் சமைச்சதை அவன் சாப்பிடுவானா?
கண்டிப்பா சாப்பிட மாட்டான். ஏன்னா பார்த்த பொண்டாட்டி வச்ச பழைய கஞ்சியை கொடுத்தா அவன் குடிச்சான் குடிப்பானே ஒழிய அவன் சமைச்சதை சாப்பிட மாட்டான். ஏன்னா அவனுக்கு தான் தெரியும் என்னென்ன கருமத்தை அதுல சேர்த்தோன்னு.
எவ்வளவு எக்ஸ்பீரி ஆனது.
முதலாளி வருமானத்துக்கு என்னெல்லாம் சேர்க்க சொன்னாரு, அதை உணவை டேஸ்ட் ஆக்குறதுக்கு என்னெல்லாம் சேர்த்தோம், எந்த மாதிரி அளவுல காய்கறி எல்லாம் போட்டோம், எத்தனை மாசத்துக்கு முன்னாடி ஃப்ரீசர்ல வச்ச ஜாமானெல்லாம் எடுத்து வச்சு சமைச்சோங்கிறது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். நடுவர் அவர்களே, நீங்க கொடுத்த 8 நிமிஷத்துல 4 நிமிஷம் அவங்களுக்கு பதில் சொல்லியே தீர்ந்து போயிடுச்சு. இதுல
அஞ்சாவது ஆறாவது வரவங்களுக்கு அதுதான் கதி.
மாரியப்பன் சாரோட புழுகு மூட்டைகளை எதையும் தாங்கும் மன வலிமையால் நாங்கள் தாங்கிக் கொண்டு,
அவரோட மனவலிமை அவருக்கு தானே தெரியும்.
நடுவர் அவர்களே, இனி என்னுடைய கருத்துக்களை சொல்வதற்காக என் நேரத்தை எடுத்துக்கொள்கிறேன். இந்த ஆண்கள்,
இனிமே தானா? இப்பதான் ஆரம்பிக்குதா?
ஆமா, 4 நிமிஷம் முடிஞ்சிருச்சு நடுவர்களே, இன்னும் 4 நிமிஷம் இருக்கு.
யாருன்னா 8 நிமிஷம் பாருங்க. அது சொல்லியே 4 நிமிஷம் ஆயிட்டா இருக்கு.
இந்த ஆண்கள் எல்லாம் மரம் மாதிரி, ஆனா அந்த பெண்கள் வந்து மென்மையானவங்க, புல்லு மாதிரி. ஒரு காத்தோ புயலோ வந்துச்சுன்னு வச்சுங்க, இந்த மரம் என்ன ஆகும்? காணா போயிடும், சாஞ்சிடும், வேரோட பிச்சுட்டு போயிடும். ஆனா அந்த புல்லு இருக்கே, இங்கிட்டும் அங்கிட்டுமா ஆடி எந்த காத்தோ புயலோ வந்தாலும் நின்ன இடத்துல நிக்கும் பாருங்க, அதுதாங்க வலிமை. அந்த வலிமை பெண்களுக்கு இருக்கா, ஆண்களுக்கு இருக்கா?
ஆடு மேய்ச்சிருப்போம். இல்ல ஆடு மேய்ச்சி ஏ புல்லுடா போடா அப்படின்ட்டு போயிடுவோம். நான் மறண்டா.
அந்த காலத்துல காட்டுல போய் புலிய கொண்டு வந்தாதான் பொண்ணு தருவேன் நாங்க. இந்த காலத்துல அப்படி ஒரு சட்டம் இருந்துன்னு வச்சுக்கோங்க, புலி எவ்வளவு வீட்டு முன்னாடி நிக்கும், நான் தான் மாப்பிள்ளை பொண்ணை கொடு, அப்படிதாங்க இருக்கும் உங்க வலிமை. நடுவர் அவர்களே, உங்களை ஒரு அழுத்தமாக கேள்வி கேட்கிறேன். ஒரு பொண்ணு தன்னை காதலிச்சவனோட ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டானா அவட ஓடுகாலின்னு பேரு. அதே பொண்ணு கல்யாணமாகி குழந்தை பிறக்கலைன்னா அவளுக்கு ஒரு பேரு. அதே பொண்ணு தன்னோட கணவனை இழந்து விட்டால் அவளுக்கு அதுக்கும் ஒரு பெயர். இந்த சமூகம் இத்தனை பெயர்களை பெண்களுக்கு மட்டும்தானே கொடுக்கிறது. ஏதாவது ஒரு பெயரை எந்த ஆணுக்கு அது கொடுத்திருக்கிறதா?
இல்லை, அது எல்லாமே வந்து நடுநிலை சொற்கள் தான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் தகுந்த மாதிரி வைக்கலாம். அதுக்கெல்லாம் கலைச்சொல்லை தேடிட்டு இருக்கோம்.
பங்களிப்பு 2 பேருக்கும் தான் உண்டு. ஆனால் பெயர் மட்டும் பெண்களுக்கு மட்டும். அத்தனை பெயர்களையும் தாங்கிக் கொண்டு குடும்ப நலனுக்காக உழைக்கிறாளே, அதுதான் பெண் மன வலிமை.
என் கம்பெனியில நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை சொல்றேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து எமர்ஜென்சி லீவ் வேணும், ஒய்ஃப் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. கம்பெனி லீவ் கொடுத்துருச்சு. வீட்டுக்கு போனாரு. 15 நாள் கழிச்சு ரீஜாயின் பண்ணிக்கிட்டாரு. திருப்பி அடுத்த மாசம் வந்தாரு. எனக்கு மறுபடியும் எமர்ஜென்சி லீவ் வேணும், 4 நாளையில எனக்கு கல்யாணம் இருக்கு அப்படின்னு வந்து கேட்கிறாரு. இப்படி கல்யாணமாகி 2 மாதத்திலேயே அடுத்த கல்யாணம் பண்ணுகிற ஆண்களுக்கு மத்தியில் கணவன் இறந்த பிறகும் தன் கணவனையே நினைத்து கொண்டு குழந்தைகளுக்காகவும் கணவனின் குடும்ப நலனுக்காகவும் வாழ்ந்து கொண்டும் பல சாதனைகளை புரிந்து கொண்டும் இருக்கும் பெண்களின் மன வலிமை எவ்வளவு உயர்ந்தது.
உயர்ந்ததுதான். ஆனா ஒரு கல்யாணம் பண்றதுக்கே அவ்வளோ வலிமை தான், ரெண்டு கல்யாணம் பண்றது
ஒரு பெண் குழந்தை பிறக்கும் நேரத்தை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் இந்த குழந்தை ஒரு நாளிகை கழித்து பிறந்தால் இந்த குழந்தை அரசாளும், பல கோயில்களை கட்டும் என்று ஜோதிடர் சொன்ன ஒரே காரணத்துக்காக கமலாவதி நாச்சியார், ராணி கமலாவதி நாச்சியார் தன்னை தலைகீழாக கட்டிவிடுங்கள், அந்த ஒரு நாளிகை கழித்து குழந்தை பிறக்கட்டும் என்று தன்னை தலைகீழாக கட்டிவிட்டு விட சொன்னாள். அந்த ஒரு நாளிகை கழித்து பிறந்தான் கோச்செங்கன். தமிழகத்தில் 72 சிவாலயங்களை கட்டினான். தன் மகன் பேறு வர வேண்டும் என்பதற்காக தன்னையே மாய்த்துக் கொள்ளும் பெண்கள் வாழும் பூமி இது. இங்க வந்து நின்னுட்டு மைக்கு கிடைச்சுன்னு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னு என்னென்னமா பேசுறீங்க.
எவ்வளோ பாவம், எவ்வளோ சிறப்பாக பேசுகிறாங்க. ஆண்களுக்காக ஒரே ஒரு தாய்மை மிக்க பெண்.
நடுவர்களே, எல்லா சாமியும் கருவறையில தான் இருக்கும். ஆனா அந்த கருவறையை இந்த பெண் தெய்வத்திற்குள் தானே வைத்தான் அந்த இறைவன். குழந்தையை கருவுற்று பெற்றிருந்தால் அவள் தாயாகி இருப்பாள். ஆனால் அவள் தன் மன வலிமையால் கருணையுற்றாள். அதனால் தான் நம் அத்தனை பேருக்கும் இன்று தாயாகி உயர்ந்து நிற்கிறாள் மதர் தெரேசா. எத்தனை வலிகள் வந்தாலும் வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு பெண் துணிந்து விட்டால் எந்த ஆணும் அவள் முன் நிற்க முடியாது. அப்படியே நின்னாலும் நிமிர்ந்து நிற்க முடியாது. அந்த அளவு மன வலிமை கொண்டவர்கள் பெண்களே. அதனால் மன வலிமை அதிகம் உள்ளவர்கள் பெண்களே பெண்களே என்று கூறி தமிழில் ஒரு அழகான வார்த்தை உண்டு, தாயுமானவன் என்று. ஆண் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் கூட பெண்பாலாக மாற்றி தாயுமானவன் என்று தான் சொல்வார்களே தவிர எந்த ஒரு பெண்ணையும் தந்தையும் மாணவன் என்று சொல்வதில்லை. அதாவது ஆண் உயர வேண்டும் என்றால் பெண் என்ற ஸ்தானத்திற்கு வர வேண்டும். அதனால் நடுவரவர்களே, நீங்கள் தாயுமானவர் என்று எங்களுக்கு தெரியும். அதை உங்கள் தீர்ப்பால் பறைசாற்றி விடுங்கள் என்று உங்களை வேண்டி இந்த அரிய வாய்ப்பை அனைத்த நல் உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி என் இனிய செந்தமிழ் கலைமன்ற உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாட்டாம.